வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்க போகிறது வந்து மெட்டலில் பிரிக்கிறது. இப்போ நிறைய பேர் வந்து என் தனி அலையில் வந்து கேட்டிருக்காங்க, ஐயா தங்கம் வெள்ளி இது போல் உங்க மருந்துக்கு வந்து ராவுறதை வந்து நம்ம ராவாமல் வேறு ஏதாவது ஒரு முறையில் வந்து இதை பவுடராக்க முடியுமா? அப்போது வந்து இதை நிறைய பேர் கேட்டதுக்காக இணங்க இப்போ நம்ம பேச போகிறோம். ரெண்டு வகையாக இதை வந்து மெட்டல் பேஸில் பண்ணலாம். ஒன்று பார்த்திங்கன்னா வீரம் பூரம் கந்தகங்கள் கொடுத்து நம்ம எல்லா சித்த நூலையுமே இதை கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு உலோகங்களை மடிக்கணும் இல்லை பவுடர் ஆக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய பங்கு வகிக்கிறது கந்தகம். இப்போ வெள்ளியை நம்ம பவுடர் ஆக்கணும்னா ஒன்றும் கிடையாது. நம்ம கந்தகத்தை வந்து மே எலுமிச்சை சாறு விட்டு அரைச்சி ஒரு சிறு புடம் போட்டு எடுத்தாலே நொறுங்கிடும். இது போல் எல்லா செம்பு முதற்கொண்டு பண்ணலாம், தங்கத்தையும் பண்ணலாம். இது தவிர்த்து நம்ம எனக்கு அப்படிலாம் இல்லை ராவி எடுக்க சொல்ல இடத்துல வந்து நம்மளுக்கு அதை ராவ முடியாதவங்க அதோட முறையை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது எல்லாமே இயற்கையாக இன்றைக்கி வந்து நகை வேலை செய்கிறவங்க முதற்கொண்டு எல்லாமே இதை தான் பண்ணிட்டு வராங்க. இப்போ முதல்ல நம்ம வந்து வெள்ளியை பிரிக்கிறத பார்க்கலாம். வெள்ளியை வந்து இப்போ ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதை நம்ம எப்படின்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு தேவையான அளவு வெள்ளி எடுக்கணும். இதுக்கு வந்து நைட்ரிக்கில் போட்டு ஒரு கண்ணாடி குப்பில் மணல் கொட்டி ஹீட் பண்ணணும். இது வந்து அனுபவம் இல்லாதவங்க செய்ய தேவையில்லை. இது வந்து அனுபவங்களும் பல வயதில் வந்து பயன்படணும்னு இந்த வீடியோ வெளியிடுறேன். அதனால் வந்து அனுபவம் இல்லாத செய்து மேலே படுற அளவுக்கு வச்சுக்க வேண்டியதில்லை. அதனால் வந்து தெரியாதவங்க இது பக்கத்துலேருந்து கற்றுக்கலாம். இந்த நகை வேலை செய்கிறவங்க கூட இருந்து கூட கற்றுக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா தேவையான வெள்ளி எடுத்து ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு அதுக்கு முழுகிற அளவுக்கு இப்போ வெள்ளி வந்து நூறு கிராம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட எடைப்படி நூற்றி ஐம்பது கிராம் நைட்ரிக் ஆசிட் ஊற்றணும். ஊற்றிட்டு மணல் கொட்டி ஹீட் பண்ண சொல்ல வந்து இந்த புகையெல்லாம் வெளியே போடும். இது வந்து திறந்த வெளியில் பண்ணுங்கள். அப்போ புகையெல்லாம் போயிட்டோன்னே உள்ளே வந்து சில்வர் நைட்ரேட்டாக மாறும். வெள்ளி காடி காடிகாரன்னு சொல்லுவாங்க இதை. அப்போ இதை வந்து இதையே நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா சுத்தமான தண்ணி, சால்ட்டு கண்டென்ட் இருக்கக்கூடாது. அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றி ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு கொள்ளளவில் ஒரு பக்கெட்டோ இதெல்லாம் ஊற்றிட்டு அதை நல்லா அலசி ஊற்றி தேவையான ஒரு செம்பு தகடை வந்து நல்லா விளக்கணும். நம்ம சுத்தமாக வந்து எலுமிச்சை சாறு போட்டு செம்பு தகடை வந்து சுத்தமாக விளக்க சொல்ல வந்து நல்லா மின்னுக்கும். ஓரளவுக்கு நல்லா அது அழுக்கெல்லாம் போட்டு வெ வெள்ளையாக மாறுற மாதிரி பண்ண சொல்ல அந்த செம்பு தகடு எடுத்து போட்டு இன்றைக்கி போட்டு விட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து எல்லாமே அதில் ஓட்டிகிட்டு இருக்கும். நம்ம அதை எடுத்து நம்ம சுத்தமாக வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி எலுமிச்சை சாறு விட்டு வாஷ் பண்ண சொல்ல வந்து அதில் வந்து சுத்தமாக வந்து அந்த ஆசிட் வாடையெல்லாம் போயிட்டு வெள்ளி வந்து சுத்தமாக பவுடர் ஆகிடும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்கள், லிங்கத்துக்கு கவசம் கட்டலாம். இந்த வெள்ளியை நம்ம மேற்கொண்டு மருந்துக்கும் கொண்டு போகலாம். இது ஒரு பாகம். இதில் வந்து இந்த ஆசிட் வாடை சுத்தமாக எடுத்துடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதே வந்து இன்னொரு முறையிலும் பண்ணலாம். இதே வெள்ளியை வந்து நம்ம செம்பு தகடு போடாமல் பிரிக்கலாம். அது என்னென்னு பார்ப்போம். இப்போ நம்ம தேவையான அதே வெள்ளியை வந்து நம்ம ஒன்று சோத்துப்பு இல்லை நவாச்சாரம், இது நம்ம தேவையான அளவு இப்போ நூறு கிராம் வெள்ளி எடுத்து அதே போல் ஒரு மூணு லிட்டர் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம ஆசிட் போட்டு கரைச்சி அந்த தண்ணியை ஒரு வாளியில் ஊற்றி நம்ம தேவையான அளவு ஒன்றும் இல்லை ஒரு ஐம்பது கிராம் நவாச்சாரத்தை இல்லை சோத்துப்பு, சாதாரண கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு நல்லா கலக்கி விடணும். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பால்லாம் சுத்தமாக பால் போல் போயிடும். நம்ம பால் எப்படி ஏடை மாறுதோ பால் கட்டி போல் அதுபோல் மாற சொல்ல வந்து ஒரு குச்சி வச்சு கலக்கணும். இதை கல கலை கலக்கி விட்ட சொல்ல வந்து எல்லாமே அடியில் போயிடும். நம்ம வெள்ளை வே தும்பப்பூ கலரில் ஓட்டும். அப்படியே வெள்ளை வெளியே இப்போ இந்த வீடியோலாம் நம்ம ஒரு சின்ன ஒரு பத்து கிராம் வெள்ளி செய்து காட்டுறோம் பாருங்கள். அதுபோல் சுத்தமாக எல்லாமே வந்து வெள்ளியாக மாறிடும். இதில் வந்து கழுவு இருந்தாலும் எல்லாமே வந்து வேறு செம்பு கலந்துருந்தால் கூட செம்பு இப்போ தங்காது, தனியாக வந்துடும். இதில் கலப்படம் உலோகம் ஏதாவது பண்ணியிருந்தாலும் அது வந்து தண்ணியிலே போயிடுமே தவிர. அப்போது இதை வந்து நல்லா ஒரு மூணு நாள் நல்லா கலக்கி கலக்கி விட்டு ஒரு அமைதியாக ஒரு இடத்துல விட்டணும். ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் விட்டிங்கனாக்கா வெள்ளித்தூள்லாம் அடியில் போயிடும். அதை திருப்பியும் வந்து தண்ணியை வ வடிச்சிடணும். அசையாமல் இது வந்து கைப்பக்குவமாக செய்யணும். இல்லைன்னா வந்து வெள்ளி சேதாரமாகும். இப்போ நூறு கிராம் வெள்ளி வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து கிராம் ஏதாவது உலோக கலப்புனா அது போயிடும், சுத்தமான வெள்ளி கிடைக்கும். இது வந்து மருத்துவத்துக்கு ஆகும். அப்போ இதை திருப்பியும் பண்ணோம்னா புதிய தண்ணி ஊற்றணும். புதிய தண்ணி ஊற்றி நல்லா கையில் மத்திக்கணும். இந்த தடவை வந்து கை போடலாம், கை அரிக்காது. நல்லா நம்ம கையில் போட்டு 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 நல்லா பிசையணும். பிசைச்சிட்டு நல்லா கலக்கி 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 விட்டுட்டு திரும்பி இது போல் வந்து ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கலக்க சொல்ல வந்து அடியில் சுத்தமான வெள்ளித்தூள் கிடைக்கும். இந்த வெள்ளியை வந்து நம்ம மேற்கொண்டு உருக்கி எடுத்தாலும் சுத்தமாக தூய்மையான வெள்ளி தான், பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டச்சாகவும் கிடைக்கும். ரெண்டாவது இந்த வெள்ளியை வந்து பற்ப சிந்தங்கள் கொண்டு போகலாம். இது போல் ரெண்டு வகையாக பண்ணலாம். இப்போ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு பார்ப்பேன். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.